பெங்களூருவில் அரசு பேருந்து தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. பேருந்தில் இருந்த 30 பயணிகளும் உடனடியாக வெளியேறியதால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. பயணிகள் இறங்கிய சில வினாடிகளில் பேருந்தில் முழுவதும் தீ பரவியிருக்கிறது. பெங்களூருவில் அரசு பேருந்து தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. பேருந்தில் இருந்த 30 பயணிகளும் உடனடியாக வெளியேறியதால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் செந்தில்நாதன். செந்தில்நாதன், தற்போது பெங்களூருவில் அரசு பேருந்து தீப்பிடித்து எரிந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த தீ விபத்திற்கான காரணம் என்ன?
பெங்களூரு நகரில் எம்ஜி ரோட் சாலை அருகே உள்ள அனில் கும்ப்ளே சர்க்கிள் என்ற பகுதியில் தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அனில் கும்ப்ளே சர்க்கிள் பகுதியில அரசு பேருந்து வந்து கொண்டிருந்த போது திடீரென அரசு பேருந்தில் இருந்த இன்ஜினிலிருந்து தீ எரிய துவங்கியது. உடனடியாக ஓட்டுநர் வண்டியை நிறுத்திவிட்டு வண்டியை அணைத்துவிட்டு பயணிகள் அந்த பேருந்தில் இருந்த பயணிகள் அனைவரையும் கீழே இறங்க உத்தரவிட்டார். உடனடியாக பயணிகள் உயிர் தப்பிப்பதற்காக பேருந்திலிருந்து கீழே இறங்கி தப்பி ஓடினார்கள். இதே சமயத்துல அந்த பேருந்தில் இருந்த தீ மளமளவென்ற பத்தி அனைத்து இடங்களிலும் எரிய துவங்கியது. ஓட்டுநர் உடனடியாக தீயணைப்பு படையினருக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு படையினர் சுமார் அரை மணி நேரம் போராடி தீயை அணைத்திருக்கிறார்கள். இன்ஜின் அதிகமாக சூடேறியிருந்த காரணத்தினால் இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று முதல் கட்ட விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. இந்த தீ விபத்தில் உயிர் சேதம் எதுவும் இன்றி பயணிகள் அனைவரும் பத்திரமாக தப்பித்திருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.